வணக்கம். நான் கல்லூரியிலே எம்பிஏ ஹெச்ஆர் படித்துவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியே வரும்போது அங்கே உள்ள ப்ரொஃபஸர் ஒருவர் கேலியாக சொன்னார், எம்பிஏ மார்க்கெட்டிங் படித்தவர்கள் எல்லாம் கஸ்டமர்களை தேடி அலையுங்கள், எம்பிஏ ஹெச்ஆர் படித்தவர்கள் எல்லாம் மனிதர்களை தேடி அலையுங்கள் என்று கூறினார். நான் படித்து முடித்துவிட்டு ஹெச்ஆர் வேலையில் கம்பெனியில் சேர்ந்த பிறகு மனிதர்களை தேட ஆரம்பித்து விட்டேன். கம்பெனிகளிலும் தேடினேன், வெளி இடங்களிலும் மனிதர்களை தேடி அலைந்தேன். ஆனால் மனிதர்களை தேடுவது மிக கஷ்டம். மனிதர்கள் கிடைப்பது இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இருந்து இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிந்துவிட்டது. ஐம்பது வருடங்கள் கடந்து விட்டன. ஐம்பது வருடங்களில் என்னால் ஒரு நூறு மனிதர்களைத்தான் கண்டுபிடிக்க முடிந்தது. மனிதர்களே கிடைப்பதில்லை, கஷ்டம். அப்படி நான் கஷ்டப்பட்டு கண்டுபிடித்த அந்த நூறு மனிதர்களை பற்றி நான் ஒரு புத்தகம் எழுதி கொண்டிருக்கின்றேன். அதாவது நான் பார்த்த நூறு மனிதர்கள் என்று ஒரு புத்தகம் எழுதி கொண்டு இருக்கின்றேன். நான் பார்த்த அந்த நூறு மனிதர்களில் ஐந்து மனிதர்கள், ஐந்து ஆறு ஆறு மனிதர்களை பற்றி இப்போது உங்களுக்கு நான் கூறுகிறேன். நான் சூரத்தில் ஒரு ஆபீஸில் வேலை செய்யும் போது அங்கே சிம்மன் பாய் சோலங்கி என்ற ஒரு பியூன் இருந்தார். எல்லா லெட்டர்களையும் அவர்தான் ஃபைல் பண்ணி சரியாக வைப்பார். ஏதாவது லெட்டர் வேண்டுமென்றால் அவரிடம்தான் எல்லோரும் கேட்பார்கள். நான் ஒரு நாள் அவசரமாக அவரை தேடி லெட்டரை எடுத்துக்கொண்டு வர சொல்லுவதற்காக தேடினேன். ஆனால் அவர் இல்லை. அப்போது தெரிந்தது, அவர் மூன்று மணி நேரமாக அவர் அங்கே இல்லை என்று தெரிந்தது. அதற்கு பிறகு அவர் வந்தார், அந்த லெட்டரை எடுத்து கொடுத்தார். எனக்கு கோபமாக இருந்தது, மூன்று மணி நேரம் அவர் வெளியே சென்றிருக்கிறாரே என்று அங்கே இருந்த ஹெச்ஆர் ஆஃபீஸர் பரத் என்பவரிடம் கூறி, இவருக்கு சிஎல் மார்க் பண்ணுங்கள், மூணு மணி நேரம் வெளியே போய்விட்டார் என்று கூறினேன். அப்பொழுது அந்த பரத் அந்த அந்த ஹெச்ஆர் ஆஃபீஸர் சொன்னார், சார், சிம்மன் பாய் சோலங்கியை நான் இங்கே அனுப்புகிறேன், நீங்கள் அவரிடம் பேசுங்கள், அப் பிறகு பார்த்துக் கொள்ளவும் என்று கூறினார். நான் சரி என்றேன். அந்த சோலங்கி என்னுடைய அறைக்கு வந்தார். நான் கேட்டேன், ஏன் இப்படி மூணு மணி நேரம் வெளியே சுற்றிருக்கிறாய், உனக்கு சிஎல் மார்க் பண்ண வேண்டும் அல்லவா என்று கேட்டேன். அப்போது அவர் கூறினார், சார், நான் வந்து பக்கத்திலே இருக்க உள்ள ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனேன். அங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அங்கே நான் இரத்த தானம் செய்வது எனக்கு வழக்கம். நான் இதை பத்து ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாற்பது நாட்களுக்கும் ஒரு முறை நான் அங்கே சென்று இரத்த தானம் செய்வேன். அந்த இரத்தம் யாருக்கு போகிறது என்று எனக்கு தெரியாது. இரத்தத்தை மட்டும் கொடுத்துவிட்டு வேற எதையும் எதிர்பார்க்காமல் நான் இங்கே வந்து விடுவேன்.
எனக்கு இங்கே special C L special casual leave கிடைக்கும் என்று பரத் சார் சொன்னார். இருந்தாலும் நான் அதை எடுத்துக்கொள்வதில்லை. எனது மன திருப்திக்காக நான் இவ்வாறு நான் ரத்தம் கொடுக்கிறேன். அது யாருக்கு போகிறது கொண்டு என்று எனக்கு தெரியாது என்று அவர் கூறினார். அவர்தான் நான் பார்த்த முதல் மனிதன். நான் புரிந்து கொண்டேன். அடுத்ததாக இரண்டாவது மனிதரை நான் கூறுகிறேன். தெருவிலே ஒரு வயதான மூதாட்டி ஒரு மரத்துக்கு அடியிலே உட்கார்ந்து கொண்டு தேங்காய் விற்று கொண்டிருந்தார்கள். சின்ன சின்ன தேங்காய் இருக்கும். அந்த தேங்காயின் விலை முப்பத்தைந்து ரூபாய் என்று கூறினார்கள். ஒருவர் வந்து கேட்டார், இருபத்தைந்து ரூபாய்க்கு கேட்டார். அந்த முதிய அந்த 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 முதிய அம்மாள் கூறினார், நான் இருபத்தைந்து ரூபாய்க்கு கிடைக்காது, இதனை விற்றால் எனக்கு ஐந்து ரூபாய் கிடைக்கும். இந்த இருபது தேங்காயை விற்று அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு போய் தான் நான் குடும்பம் நடத்த வேண்டும். ஆகவே நான் குறைத்து கொடுக்க முடியாது என்று கூறினார். தேங்காய் விலை கேட்டவர் உடனே போய்விட்டார், தேங்காய் வாங்கவில்லை. அடுத்த சில நிமிடங்களில் அங்கே நின்று கொண்டிருந்த உடனே ஒருவர் உடனே அங்கு வந்து எனக்கு பத்து தேங்காய் கொடுங்கள் என்று கூறி முப்பது முப்பத்தி ஐந்து ரூபாய் விலைக்கு பத்து தேங்காய் முன்னூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து வாங்கி கொண்டு சென்றார். நான் உடனே அவரை பார்த்து கேட்டேன், பத்து தேங்காய் வாங்கி செல்கிறீர்களே, இது நல்ல தேங்காயா என்று கேட்டேன். அப்போது அவர் கூறினார், நல்ல தேங்காயோ கெட்ட தேங்காயோ அது பற்றி எனக்கு தெரியாது, நல்ல தேங்காயாக தான் இருக்கும். ஆனால் இந்த இந்த அம்மா கூறுவதை கேட்டீர்களா? இந்த இருபது தேங்காயை விற்று அதை அந்த பணத்தை எடுத்து தான் அவர் குடும்பம் நடத்த வேண்டும் என்று கூறுகிறார். அப்படி என்றால் நான் பத்து தேங்காயை வாங்கிவிட்டால் இன்னொரு பத்து தேங்காய் மீதி இருக்கும், அது வேற யாராவது உடனே வாங்கிவிட்டால் அந்த முதிய அம்மா வீட்டுக்கு சீக்கிரம் சென்று விடுவார்கள், அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள், அதற்காகத்தான் நான் வாங்கினேன் என்று கூறினார். எனக்கு அது ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த அம்மா, அந்த முதிய அம்மா வந்து அந்த தேங்காயை விற்று பயனடைய வேண்டும் என்பதற்காக இப்படி செய்கின்றாரே என்று நினைத்தேன். அவர் பார்த்த நான் பார்த்த இரண்டாவது மனிதர் அவர். மூன்றாவதாக நான் கூறுகிறேன், நான் ஒரு கடையிலே தண்ணீர் பாட்டில் வாங்குவதற்காக நின்று கொண்டிருந்தேன். அப்போது அங்கு வேகமாக ஒருவர் வந்து எட்டு பாட்டில் தண்ணீர் வேண்டும் என்று கேட்டார். உடனே கடைக்காரர் எட்டு பாட்டில் தண்ணீரை கொடுத்து விட்டு அதற்கான பணத்தை வாங்கி கொண்டு விட்டார். இவர் எட்டு பாட்டிலை எடுத்துக்கொண்டு வேகமாக ஓடினார். நான் ஏன் இப்படி ஓடுகிறார் என்று பின்னாலேயே போய் பார்த்தேன். அங்கே பார்த்தால் பக்கத்திலே ஒரு எட்டு பேர் இருக்கும். அங்கே உள்ள சாக்கடையை கிளீன் பண்ணி கொண்டிருந்தார்கள். அவர்களெல்லாம் அந்த முனிசிபல் கார்பரேஷனில் வேலை செய்யும் தொழிலாளிகள் என்று நினைக்கிறேன். அந்த சாக்கடையிலெல்லாம் சுத்தம் பண்ணி அவற்றெல்லாம் எடுத்து தனியாக போட்டு கொண்டிருந்தார்கள். அவர்கள் உடம்பு உடம்பு முழுவதும் அந்த சாக்கடை தண்ணீரும் மண்ணும் இருந்தது. கைகளெல்லாம் அவர்கள் அப்படி அந்த சாக்கடை தண்ணீர் இருந்தன. வெயில் கடுமையாக இருந்தது. வியர்த்து கொண்டிருந்தது, எல்லோருக்கும் வியர்த்து கொண்டிருந்தது. அந்த சமயம் இவர் ஆளுக்கு ஒரு பாட்டிலை கொடுத்து தண்ணீரை குடித்து விட்டு அமைதியாக வேலை செய்யுங்கள் என்று கூறிவிட்டு சென்றார்.
எனக்கு அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நான் பார்த்த மூன்றாவது மனிதன் அவர்தான். நான்காவதாக ஒரு மனிதனை இப்போது கூறுகிறேன். அது பெங்களூரில் ஜெயநகர் பகுதியிலே ஒரு ஒரு பார்க். அங்கே நாங்கள் காலையில் நடைப்பயணம் செய்வது உண்டு. நான் ஒரு நாள் அவ்வாறு சென்று கொண்டிருக்கும் போது ஒரு நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒரு மனிதனும் அவருடைய மனைவியும் அங்கே செ அங்கே உள்ள கற்கள், செங்கல் போன்ற ஒரு கற்களை எடுத்துக்கொண்டு ஐம்பது மீட்டர் தூரத்தில் உள்ள இடத்திலே போய் அவற்றை போட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய குழந்தை இரண்டு வயது இருக்கும். அங்கே ஒரு மரத்துக்கடியிலே படுத்திருந்து அழுது கொண்டே இருந்தது தொடர்ந்து. அப்போது ஒருவர் கேட்டார், என்னுடன் வந்த ஒருவர் கேட்டார், குழந்தை இப்படி அழுது கொண்டே இருக்கிறதே, அதை கவனிக்காமல் நீங்கள் என்ன வேலை செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் கூறினார்கள், குழந்தை அழுது கொண்டே இருக்கும், பின்பு சோர்வாக அடைந்து தூங்கிவிடும். ஆனால் நாங்கள் வேலையை நிறுத்த முடியாது. ஏனென்றால் நான் மாலை நான்கு மணிக்குள் இந்த கற்களை எல்லாம் அங்கே போய் சேர்த்த பின்புதான் எங்களுக்கு இந்த பணம் கிடைக்கும். எங்கள் முதலாளி ரொம்ப கண்டிப்பானவர், ஆகவே நாங்கள் வேலை செய்ய வேண்டும் என்று கூறினார்கள். உடனே அந்த என் கூட இருந்தவர் என்ன செய்தார், உடனே ஓகே, நீ போய் அந்த குழந்தையை பார், உன்னுடைய வேலையை நான் செய்கிறேன் என்று கூறி அந்த ஆள் அந்த முதி அந்த அந்த வேலை செய்து கொண்டிருந்த அந்த ஆண் மகனோடு இவரும் சேர்ந்து கொண்டு கற்களை தலைகளிலும் கைகளிலும் எடுத்துக்கொண்டு அந்த ஐம்பது மீட்டர் உள்ள தூரத்திலே கொண்டு போய் போட்டுக் கொண்டிருந்தார். அவர் ஒரு மணி நேரம் அவ்வாறு செய்து கொண்டே இருந்தார். அந்த பெண்மணி அங்கே போய் குழந்தையை எடுத்து தன் மடியிலே வைத்துக்கொண்டு பால் கொடுத்து அந்த குழந்தையை அழுகையிலிருந்து நிறுத்தி தூங்க வைத்துக் கொண்டிருந்தார். இந்த மனிதர் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அவர் அந்த கற்களை தூக்கி கொண்டு போட்டுவிட்டு வந்தார். நான் பார்த்த நான்காவது மனிதன் அவர்தான். அடுத்து ஐந்தாவது மனிதனை கூறுகிறேன். ஒரு முதியவர், எழுபத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கும், எண்பது வயதுக்கு மேலே கூட இருக்கும். மிக ஒல்லியாக இருந்தால் அவருக்கு உடல் நலமும் சரியில்லை என்று நினைக்கிறேன். அவர் சாலையை கடப்பதற்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். இது சென்னை மயிலாப்பூர் ஏரியாவில் நடந்தது. அப்போது அங்கே ஒரு இளைஞன் வந்து அந்த முதியவருக்கு உதவி செய்வதற்கு முயற்சி செய்தார். அந்த முதியவர் மிகவும் பயந்து அந்த சாலையை கடப் கடப்பதற்கு கஷ்டப்பட்டார். உடனே அந்த இளைய இளைஞன் என்ன செய்தார், கீழே குனிந்து அந்த முதியவரை தன் முதுகிலே ஏற்றுக்கொண்டு எடுத்து கைகளால் முதுகிலே ஏற்றிக்கொண்டு சாலையின் அடுத்த பகுதிக்கு சென்று சென்றார். சாலையின் அடுத்த பகுதிக்கு சென்ற பிறகு கூட அந்த முதியவரை அவர் கீழே இறக்கி விடவில்லை. பக்கத்திலே உள்ள ஒரு ஆட்டோ ரிக்ஷா ஸ்டாண்டு போனார்கள். அங்கே அவர் அந்த முதியவரை அந்த ஆட்டோ ரிக்ஷாவில் உட்கார வைத்து அந்த ஆட்டோ ரிக்ஷா டிரைவருக்கு பணமும் கொடுத்து, முன்பணம் கொடுத்து, இந்த முதியவரை அவருடைய வீட்டிலே விட்டு விடுங்கள் என்று கூறிவிட்டு வந்தார். இதை நான் பின்னாலேயே போய் கவனித்தேன்.
நான் பார்த்த மனிதர் மனிதர்களில் அவரும் ஒருவராக எனக்கு தெரிந்தார். அடுத்த ஒன்றை கூறுகிறேன். இது பெங்களூரில் நடந்ததுதான். ஒரு நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒருவர், அவருடைய மனைவி மனைவி ஒரு கைக்குழந்தை, கைக்குழந்தைக்கு ஒரு இரண்டு வயது இருக்கும். ரோட்டிலே நின்று கொண்டு எல்லோரிடமும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள், நாங்கள் ஜெய்ப்பூரிலிருந்து இங்கே வந்தோம், வேலை கிடைக்கும் என்று வந்தோம், வேலை கிடைக்கவில்லை, நாங்கள் திரும்ப போக வேண்டும், எங்களிடம் பணம் இல்லை டிக்கெட் வாங்குவதற்கு, டிக்கெட் வாங்குவதற்கு அளவாவது பணம் கொடுங்கள் என்று கேட்டார்கள். அவர் யாரும் உதவி செய்யவில்லை. அப்போது ஒருவர் வந்து கேட்டார், நான் உங்களுக்கு ஆன்லைன் டிக்கெட் வாங்கி தருகிறேன் ஜெய்ப்பூருக்கு, பெங்களூர் டு ஜெய்ப்பூர், நீங்கள் போக தயாரா என்று கேட்டார். உடனே அவர்கள் ஓகே, எங்களுக்கு டிக்கெட் கிடைத்தால் போதும், நாங்கள் போவோம், அதுதான் எங்களுக்கு முக்கியம் என்று அவர்கள் கூறினார்கள். அப்போது உண்மை தெரிந்து விட்டது, அவர்கள் உண்மையிலேயே டிக்கெட் வேண்டும் என்பதற்காகத்தான் பணம் கேட்கிறார்கள் என்று தெரிந்தது. உடனே அவர் கூறினார், ஓகே நான் பணமே கொடுக்கிறேன் என்று பணத்தை கரெக்ட் எண்ணி கொடுத்து விட்டார். அவர்கள் மிக சந்தோஷமாக அதை வாங்கி கொண்டு போய்விட்டார்கள். அதை அந்த பணத்தை கொடுத்தவர் அவர் செய்த உதவியை நான் நினைத்தேன், பார்த்தேன். அவர்தான் நான் பார்த்த அடுத்த மனிதர். இது மாதிரி நான் ஒரு நூறு மனிதர்களை பார்த்து விட்டேன் ஐம்பது ஆண்டுகளில். கஷ்டப்பட்டு பல இடங்களுக்கு போகும்போது தேடுவேன். இப்பொழுது அதை நான் ஒரு புத்தகமாக எழுதி கொண்டிருக்கிறேன். நான் பார்த்த நூறு மனிதர்கள் என்று எழுதுகிறேன். நான் இப்பொழுது உங்களுக்கெல்லாம் ஒரு ரிக்வஸ்ட் கொடுக்கிறேன். என்னவென்றால், நீங்கள் பார்த்த மனிதர்களை தயவு செய்து எனக்கு எழுதி அனுப்புங்கள். அந்த புத்தகத்தில் நான் தனியாக ஒரு பகுதி போட்டு உங்களுடைய பெயரையும் போட்டு இவர் இந்த மனிதர்களை எல்லாம் பார்த்திருக்கிறார் என்று கூறி அந்த புத்தகத்தை எழுதுகிறேன். அது மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும் என்பது என்னுடைய எண்ணம். அதை தயவு செய்து இங்கே செல் செய்ய வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம். Thank you very much. See you.